நீயே அழகினமுதே, அன்பே நீயே அழகினமுதே, நிலா காயும் நேரம் சரணம், உலா போக நீயும் வரணும். பார்வையில் புது புது கவிதைகள் மலர்ந்திடும், காண்பவை யாவும் நீ.
ரெக்க ஒண்ணுதான் இல்ல, மத்தபடி அவ தேவதை தான். ஆனா அந்த விக்கி பைய கூட வந்தாளே, இங்க தானே வந்தா? போத்தன அதுக்குள்ள ஆளை காணோம். என் கண்ணுல பட்டுட்டல்ல, இனி தப்பவே முடியாது. என் கண்ணுல பட்டது எதுவுமே தப்பாது. எங்க போயிட போறா? இதை தாண்டி எங்க போயிருக்க முடியும்? இவளுக்கும் விக்கிக்கு என்ன சம்பந்தம்? விக்கி கூட போறானா? ஒரே குழப்பமா இருக்குதே. இந்த விக்கி பையன் ஒரு அனாதை பயலாச்சே, இவனுக்கு தான் குடும்பம்னு ஒண்ணும் கிடையாதே. அப்படி இருக்கும் போது என்னடா இந்த இடமே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. கண்டிப்பா இதை தாண்டி போயிருக்க வாய்ப்பே இல்ல. இன்னைக்கு மடக்கிற வேண்டியதான். ஆஹ், இதுக்கப்புறம் நாளைக்கு பாத்துக்கலாம் நாளைக்கு பாத்துக்கலாம் விடக்கூடாது. இன்னைக்கு புடிச்சதை இன்னைக்கே எடுத்துடணும். அப்போதான் நமக்கு சொந்தமாகும். ஆதிரா, ஆதிரா,
ம்
இங்க பாரு.
ம்ஹும்.
சரி கிளம்பலாமா?
வேண்டாம்
இங்கெல்லாம் இருக்க முடியாது, புரியுதா? இது ஆபத்தான இடம். வா கிளம்பலாம். உன்னை பத்திரமா கொண்டு விட்டுட்டு வந்துடுறேன், வா.
வேண்டாம், நீங்க வர வேண்டாம், நான் போயிடுறேன்.
அந்த அளவுக்கு பெரிய ஐடியா.
இல்ல, நீங்க வந்தா உங்களுக்கு ஆபத்து தானே, வேண்டாம், நான் போயிருவேன்.
வீட்டுக்கு பின்னாடி விட்டாலே வீட்டுக்கு வர தெரியாது, நீ போயிருவ.
அதெல்லாம் இப்ப போயிருவேன், நல்லா படிச்சுக்கிட்டேன்.
படிச்சுக்கிட்டியா? சரி வா கிளம்பலாம் வா.
அதான் சொல்றேன்ல, நீங்க வேண்டாம், நான் போயிருவேன்.
ஆட்டம் பிடிக்காத வா.
நீங்க வெளியில வந்து ஆபத்துன்னு தெரியாதா?
அதுக்காக உன்னை தனியா அனுப்புவே நினைச்சியா? எனக்கு ஒன்னும் ஆகாது, நான் நல்லபடியா போயிட்டு திரும்புவேன், நீ வா.
வேண்டாம், நீங்க இங்கேயே இருங்க, நான் போறேன்.
வேண்டாம், பிடிவாதம் பிடிக்காத, வா.
அது அது வந்து
என்ன என்ன அது வந்து?
இல்ல, உங்க கூட இவ்வளவு நேரம் இருந்துட்டேன்னா நீங்க விட வந்தீங்கன்னா விட்டுட்டு திரும்பும்போது மனசு வலிக்கும், அதான் சொன்னேன்.
ம் எனக்கும் தான். ஆனா நீ பாதுகாப்பா இருப்பேன்னு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், அவ்வளவுதான்.
ஆனா எனக்கு மனசு வலிக்குமே.
எனக்கு கொஞ்ச நாள் தான். வா, கொண்டு விட்டுட்டு வந்துடுறேன், வா, நேரம் ஆயிட்டு வா.
ம் சரி.
இந்த ஹெல்மெட்டை போட்டுக்க, அப்பதான் கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கும்.
ஏன்
இதை போட்டுக்க சொல்றேன்.
மூச்சு முட்டுது?
ஐயோ ஐயோ, சரி வா, கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
சரி, கண்ணும் தெரியல ஒண்ணும் தெரியல.
நிஜமாவே கண்ணு தெரியலையா?
பின்ன இதை கொண்டு என் முகத்துல மூடுனா எப்படி தெரியும்?
சரி, என் கையை புடிச்சுக்கிட்டே நட. இப்ப கண்ணு தெரிஞ்சா மட்டும் என்ன பார்த்தா நடக்க போற? வா.
அதெல்லாம் இப்ப நான் நல்லா நடப்பேன்.
ஆமாமா சரி வா. டேய், இது என்ன இடம்டா புதுசா இருக்குது? என்ன இடம் தெரியலையே. ஏதாவது ஆட்கள் இருக்காங்களா? இல்ல எதுவும் வேலைகளை பாத்துட்டு இருக்காங்களா? லேடிஸ் வாடை அடிக்குது. ஆகா, லேடிஸ் வாடை அடிக்குதே. ஆட்கள் நடமாட்டம் இருக்குதே. ஒரு செகண்ட் முன்னாடி வரைக்கும் ஆட்கள் இருந்திருக்க. அப்படின்னா அப்பா இப்பதான் இங்க இருந்து யாரோ போயிருக்காங்க. கண்டு பிடிக்கிறேன், யாருன்னு கண்டு பிடிக்கிறேன். ஏய், எங்கடா இருக்கீங்க? சீக்கிரம் நான் சொல்ற இடத்துக்கு சீக்கிரம் வாங்க. ம், சீக்கிரம்.
இனியாவது நான் போய்க்கிட்டேனே, நீங்க போங்க.
சரிப்படாது, இரு, யாரும் இருக்காங்களான்னு பாத்துட்டு வரேன்.
நீங்க ஏன் இவ்வளவு ரிஸ்க் எடுக்கீங்க? அப்போ ஹெல்மெட்டை நான் போடக்கூடாது, நீங்க தான் போடணும். என்னங்க போட்டுக்கோங்க.
ஆஹா, நீ யாருன்னா இப்ப தெரியக்கூடாது. நீ சீக்கிரம் வா.
எங்க அம்மாக்க கூட்டிட்டு போறாங்கன்னே தெரியலையே. ஆகா, கடற்கரை வந்துட்டோம்.
விளையாடாத, ஹெல்மெட்டை போடு.
வேண்டாம், இதான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா? விளையாடாத, ஒரு ஹெல்மெட்டை போடு.
மாட்டேன்
பிடிவாத பிடிக்காத, நீ போடு.
மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
நீ சொன்னா கேட்கவே மாட்ட. கொஞ்ச நேரம் போறதுக்கு என்ன, இன்னும் கொஞ்ச தூரம் தான்.
நான் என்ன பண்ணாலும் உங்களுக்கு கோபமே வராதா?
அப்படிலாம் சொல்ல முடியாது. ஏதாவது சேட்டை பண்ணுன
அடிச்சிருவீங்களா?
ஐயோ, நீ ஹெல்மெட்டை போடு.
சொல்லுங்க, அடிப்பீங்களா?
உன்னை யாராவது அடிக்க முடியுமா?
அப்ப இப்ப சொன்னீங்களே.
கால்ல விழுந்துருவேன், போதுமா? அம்மா போதும், போட்டு வா.
ஐயோ, இந்த விக்கி எங்க போனாரு தெரியலையே. விக்கி இல்லாம வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இப்ப நான் என்ன பண்ண? ஆமா, இது அவர் இல்ல, அவரு தானே? அப்பா, இவர் இங்கேயே நிக்கிறாரு. அம்மா, அந்த பொண்ணு யாரு? Hello sir. என்ன அந்த விக்கி கிடைச்சானா என்ன? டேய், விக்கி கிடைக்கானா இல்லையோ, அந்த பொண்ணு கிடைக்கணும். இல்ல சார், அதை விட பெருசே கிடைச்சிருக்கு சார். என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? சார், பொண்ணு துறை சார். டேய், உன்னை இந்த விக்கி பொண்ணு துறையெல்லாம் சார்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கனா இல்லையா? ஐயோ சார், நான் சார்னு சொன்னது உங்களை சார். எங்க பொண்ணு துறை நிக்கிறான் சார். எனக்கு என்னடா சொல்ற நீ? ஆமா சார், பொண்ணு துறை சார். டேய், நீ உன்னை எனக்கு ஏமாத்துறிய. நான் உன்னை ஏதாவது பண்ணிருவேன்னு என்ன ஏமாத்துற அப்படிதானே? சார், சத்தியமா சார், பொண்ணு துறைதான் சார். டேய், என்ன ஏமாத்துறிய நீ? சார், கூட ஒரு பொண்ணு நிக்கி சார். பொண்ணு திறக்கிட்டா பொண்ணா? டேய், நீ வேற யாரையோ பார்த்துட்டு சொல்றடா. இல்ல சார், பொண்ணு தர சாரே தான். அந்த பொண்ணும் அவரும் ரொம்ப க்ளோஸா தான் சார் இருக்காங்க. சத்தியமா சொல்லுத, நீ வேற எவனையோ பார்த்துட்டு பொண்ணு தரங்க. பார், வந்தே வச்சுக்க, தூக்கி போட்டு மிதிச்சிடுறேன். என்ன சார்? சார் என்ன நம்ப மாட்டேங்கிறாரு? ஒருவேளை தனியா நிக்காருன்னு சொன்னா நம்பிருப்பாரோ? பொண்ணு கூடனால நம்பலையோ? ஆ, இது தெரியாம போச்சுதே. எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆளாச்சே, அப்ப அவர் சொன்ன சரியாதான் இருக்கும். அப்ப இது பொண்ணுத்துறை இல்லையோ? பொண்ணுத்துறை மட்டும் புடிச்சு கொடுத்தா பல லட்சம் கிடைக்குமே. ச்சே, இது பொண்ணுத்துறை இல்லையா? ஆ, பொண்ணுத்துறைன்னா பிடிச்சு கொடுத்த பெரிய அமௌண்ட வாங்கலான்னு பார்த்தேன். அதானே, பொண்ணுத்துறை எதுக்கு பொண்ணு கூட வர போறாரு?
என்னை விட்டுட்டு நீங்க அந்த இடத்துல தானே உட்காந்துருப்பீங்க?
ஏன் நான் விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் திரும்ப அங்க வர்றதுக்கா?
இல்ல கேட்டேன்.
நீ எதுக்கு கேட்கறேன்னு தெரியுது. அங்கெல்லாம் நான் இருக்க மாட்டேன்.
ஆமா, எங்க அப்பா எங்க?
வருவாங்க. ம், சரியா? சீக்கிரம் அப்பா கூப்பிட்டு வரேன்.
ம் சரி, அப்பா பார்க்கணும் போல இருக்கு.
ஐயோ, பச்சை பிள்ளை மாதிரி கேட்கறாள். சரி, நீ வீட்டுக்கு போ, நான் அப்பா வர சொல்றேன்.
அப்பாக்கு எதுவும் ஆகாதல்ல?
ஆக விட மாட்டேன். ம்
சரி
சரி, ஹெல்மெட்டை போட்டுக்க. இவரு பொண்ணு தர மாதிரி தான் இருக்குது. பொண்ணு தரதான். இவர்கிட்ட எத்தனை நாள் உத வாங்கியிருக்கேன், எனக்கு தெரியாது. அவர் காலு சைஸ் வச்சே நான் கண்டுபிடிச்சிருவேனே. ஏதுக்கு சந்தேகப்பட்டுட்டு போய் கேட்டுட்டா போச்சுது.
சீக்கிரம் கிளம்பு. இல்லையே, பொண்ணுத்திர சாருமா தான் இருக்குது. சார் தொலைச்சிருவான் தொலைச்சி. ஒழுங்கா நான் சொன்ன பொண்ணையும் விக்கியும் கண்டுபிடி. சார் அது பொண்ணுத்திர சாருமா தான் சார் இருக்குது. விக்கிய கண்டுபிடிக்க முடியலங்கக்காக நீ போடுற டிராமா. டேய், அவன் என்ன நம்ம மாதிரி முட்டா பையன் நினைச்சியா? அவன் புத்திசாலி, அவளை லேசில இங்க லாந்த மாட்டான். அதுவும் ஒரு பொண்ணு கூட லாந்தவே மாட்டான். போய் விக்கிய கண்டுபிடிக்க வழிய பாருப்பா. இவரும் முட்டாளா இருக்கலாம், நானுமா முட்டாளே. இந்த அன்னக்கிளியை நினைக்கும் போதே எனக்கு ராத்தூக்கம் கெட்டு போயிருது. என்னைக்கு அன்னக்கிளி குடும்பத்தை தரமட்டமாக்குறனோ, அன்னக்கிளி குடும்பம் ஒண்ணு இல்லாம இந்த உலகத்துல போகுதோ, அன்னைக்கு தான் நான் நிம்மதியா தூங்குவேன். ஏய், எங்க இருக்காங்க வா. ஏய்,
என்ன கூப்பிட்டீங்களா?
ஏன் மகாராணி கூப்பிட்டாதான் வருவியா? நான் உட்கார்ந்தாலே எனக்கு பணிவிட செய்ய வரணும்னு உனக்கு தெரியாது.
என்ன செய்யணும் சொல்லுங்க, செய்யறேன்.
சொன்னாதான் செய்வேன். நான் சொன்னாதான் செய்யணும்னா நீ எனக்கு எதுக்கு? வேலைக்காரி போதுமே.
இப்போ நான் அப்படிதானே வாழ்ந்துட்டு இருக்கேன். என்ன செய்யணும்னு சொல்லுங்க, செய்யறேன்.
வந்தே கால நமக்கு என்ன உன் அக்கா அன்னக்கிளி எப்படி இருக்கா?
எனக்கு தெரியாதுங்க, பார்த்து ரொம்ப நாளாச்சு.
அது எப்படி தெரியாம இருக்கும்? அவ ஆள் எப்படி இருக்கா
மனசாட்சி இல்லாத மனசே.
சொல்லு, உன் வாயால சொல்லு.
எனக்கு தெரியாதுன்னு சொல்றல.
அவன் நல்லாதான் இருப்பா, ரொம்ப நல்லா இருப்பா. எனக்கு ஒரே ஒரு ஆசைதான், என்னன்னு கேள.
என்ன சொல்லுவேன்னு எனக்கு தெரியாது. அது இப்ப இல்ல, உன் கனவுல கூட நடக்காது.
கேள, எனக்கு ஒரு ஆசை, அது என்னன்னு கேள.
காலை தான் நமக்கு சொன்னீங்க, அதை அமைக்கிட்டு இருக்கல.
இல்ல, புருஷனோட ஆசை, கனவு, லட்சியம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதான் நல்ல பொண்டாட்டிக்கு அழகு. என் ஆசை என்னன்னு கேள. இப்ப நான் நல்ல முள்ள இருக்கேன், நீ ஏன் வாயை திறந்து கேட்டா நீ தப்புச்ச. இல்ல என்ன பத்தி தெரியும்ல,
என் அக்கால நீ கொச்சப்படுத்தி பேசுவ, அதை நான் என் வாயால கேட்கணுமா? அது இனி நடக்காது. போதும், கூனி குறுகி நான் வாழ்ந்ததெல்லாம் போதும்.
கேள. என் ஆசை லட்சியம் என்னன்னு கேள. நல்ல முள்ள இருக்கேன், சொன்ன உடனே கேட்டு, அதான் உனக்கு நல்லது. கேப்பியா மாட்டியா?
கால் அமுக்க சொன்னீங்க, நான் கால் அமுக்கிக்கிட்டு இருக்கேன்.
ஓ, அக்காவா உருமாறிக்கிட்டு இருக்க.
கால் அமுக்க சொன்னீங்க, அமுக்கிட்டு இருக்கேன்.
உன் அக்காவை பத்தி நான் என்ன சொல்ல வருவேன்னு உனக்கு தெரிஞ்சு போச்சு. அத உன் வாயால கேட்க கூடாதுன்னு வைராக்கியமா இருக்க, அப்படித்தானே? இப்ப கேட்க வைக்கிறேன் பாரு. டேய்
என்ன நீ அடிச்சு கொன்னாலும் சரி, என் வாயிலிருந்து வராது.
டேய் பாஸ், அந்த ஆயுதத்தை கையிலே வச்சுக்க. இப்ப உன் முதலாளி அம்மா ஒரு கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நான் பதில் சொல்ல போறேன் பாரு. எங்க கேளு.
கால் அமுக்க சொன்னீங்க, நான் கால் அமுக்கிக்கிட்டு இருக்கேன்.
கோத்த கலப்பாம என் கனவு என் லட்சியம் என்னன்னு கேளு.
கால் அமுக்க சொன்னீங்க, அமுக்கிக்கிட்டு இருக்கேன்.
என் கோவத்தை கிளப்பாம கேளு. நான் இன்னைக்கு நல்ல முள்ள இருக்கேன், ஒழுங்கா கேட்டுரு.
கால் அமுக்க சொன்னீங்க, அமுக்கிட்டு இருக்கேன்.
டேய் எஸ் பாஸ், என் கனவு என் லட்சியம் என்னன்னு கேளு.
கால் அமுக்க சொன்னீங்க, அமுக்கிக்கிட்டு இருக்கேன்.
அதாவது உன்னையே நான் பழி வாங்கிட்டு இருந்தா அந்த அன்னைக்கு நான் பழி வாங்க முடியாம போயிடும். அதுக்காகத்தான் நான் இன்னைக்கு கை வைக்காம இருக்கேன். தயவு செய்து என் கனவு லட்சியம் என்னன்னு கேளு.
கால் அமுக்க சொன்னீங்க, அமுக்கிட்டு இருக்கேன்.
கேளு.
கால் அமுக்க சொன்னீங்க, அமுக்கிக்கிட்டு இருக்கேன்.
கேளு.
கால் அமுக்க சொன்னீங்க, அமுக்கிக்கிட்டு இருக்கேன். ஓ, அடிச்சு கொன்னாலும் சரி நான் கேட்க மாட்டேன்.
கேளு.
கால் அமுக்க சொன்னீங்க, கால் அமுக்கிக்கிட்டு இருக்கேன்.
சொல்ல போறியா இல்லையா?
கால் அமுக்க சொன்னீங்க, அமுக்கிக்கிட்டு இருக்கேன். கால் அமுக்க சொன்னீங்க, அமுக்கிக்கிட்டு இருக்க.
ஓ, அக்காளுக்குள்ள திமிரு.
கால் அமுக்க சொன்னீங்க, அமுக்கிட்டு இருக்கேன்.
பாஸ் பாஸ், அவங்களுக்கு பித்து புடிச்சு போச்சு நினைக்க, விட்டுருங்க பாஸ். இந்த கிறுக்கிய கெட்டி என் வாழ்க்கையே நாசம். எப்படி வாழணும் ஆசைப்பட்டேன், இந்த கிறுக்கி கூட வாழ வச்சுட்டால அந்த அன்னக்கிளி. நான் வாழுவேன், நினைச்சாதான் வாழுவேன். சொல்லு, என் கனவு லட்சியம் என்ன கேளு. பாஸ் பாஸ், அது அவங்களுக்கு பித்து புடிச்சிட்டு விட்டுருங்க.
கால் அமுக்க சொன்னீங்க, அமுக்குனேன்.
சே, இன்னைக்கு நீ தப்பிச்சல நினைக்காத, ஆனா விட மாட்டேன்.
இனி ஒரு காலமும் என் வாயிலிருந்து வராது. என் அக்கால கொச்சப்படுத்தி நீ பேசுவ, அதை என் காதால நான் கேட்கணுமா? அவ சிங்கம்டா, அவ கெச்சிக்கிற சிங்கம். அவளை பத்தி பேசுறதுக்கும் ஒரு தகுதி தராதர வேணும். அது உனக்கும் கிடையாது, உன் பிள்ளைக்கும் கிடையாது. இப்ப இல்லடா, நீ எப்பவுமே அவகிட்ட தோத்துதான் போவ. அவளை தோக்கிறதுக்கு நீ ஒருத்த பொறக்கவே மாட்டான்டா. அன்னக்கிளிக்கு நிகரே அன்னக்கிளி மட்டும்தான். முடியாது நினைக்கிறத முடிச்சு காட்டுறவதான் அன்னக்கிளி. பொம்பளைங்க படிக்கவே கூடாது இந்த காலத்திலேயே. பட்டம் படிச்சவா என் அன்னக்கிளி. பசேரி கூட அடுத்த ஊருக்கு போவாத எத்தனையோ பெண்கள் இருந்த ஊர்லயே பிளேட்டேறி படிக்க போனவா. அவ கிட்ட உ பாச்சா பழிக்காது.
என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கா. பாஸ், அதான் அவங்களுக்கு பித்து புடிச்சு போச்சே. டேய், நான் பெத்த சிங்கத்தை வர சொல்லுடா, இன்னைக்கு நிறைய வேலை இருக்குது. பாஸ், சார் மட்டை ஆயிட்டாரு. என் புள்ள மட்டையானாலும் தெளிவா இருப்பான். அப்பா வர சொன்ன அவனே சீக்கிரம் வர சொல்லு. அவனுக்கு இங்க நிறைய வேலை காத்திருக்குது. இதுக்கு மேலேயும் அன்னக்கிளி குடும்பத்தை விட்டு வச்சா எனக்கு தூக்கமே இல்லாம போயிரும். அன்னக்கிளி வீட்டுல இன்னில இருந்து இடி விழுந்துகிட்டே இருக்கணும், அடி மேல அடி விழணும். என்ன அவன் மருமகளை தூக்க சொன்ன, தூக்குனியா என்ன? என் புள்ள ஆசைப்பட்டுட்டான், தூக்குங்க. என் புள்ளைய செருப்பால் அடிச்சாலாம், அடிச்ச கையாலே தூக்குங்கடா அவளை. எல்லா ஏற்பாடும் பக்கவா நடக்கு பாஸ். ஐயா இப்போ இன்னொரு பக்கம் போயிருக்காரு. அவன் ஆம்பளை சிங்கண்டா. அவன் ஆசைப்பட்டது அவனுக்கு கிடைக்கணும், கிடைச்சிரும் பாஸ்.
உன் புள்ளைய நம்பி ஒருத்த பொண்ணு கூட கொடுக்க மாட்டேக்கா. இவங்க தூக்கிடுவானவன் தூக்கி. அதுவும் அன்னக்கிளி விட்டு மருமக்களை தூக்க போறியா? தூக்கிறதுக்கு என்னது மானுக்குட்டி நினைச்சியா? சிங்க குட்டி கோதாரிரும்.
சொல்லும் நம்பாதே பொய் பரிதாபம் காட்டும் என்ன வர்க்கத்தோடும் இணையாதே. உலகத்தின் வழியெல்லாம் வந்தால் என்ன உன் முன்னே, பிரசவத்தின் வழியை தாண்ட பிறந்த சிறகே எழுந்து வா, உலகை அசைப்போம், உயர்ந்து வா. அக்கினி சிறகே. உன் கொடி நெருப்பென சேர்ப்போம் வா, சகதைகள் விடாமல் பார்ப்போம் வா. ஏழு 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 நெஞ்சில் பரிமை கொண்டு கேளு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும், உயர்ந்து நில்லு.